இன்னும் எத்தனை நாளைக்கு எங்களை ஏமாத்துவீங்க? கண் துடைப்பிற்காக மட்டும் நடத்தப்படும் கிராம சபை கூட்டம். கடுப்பான கிராம மக்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அதிகாரிகளை சிறைபிடித்ததால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலம் குருவிநத்தம் கிராமத்தில் கிராம சபை கூட்டமானது இன்று நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட கிராம மக்கள் தங்கள் கிராமத்திற்கு சரிவர மின்சாரம் கிடைக்கவில்லை என்றும் இதற்கு காரணம் காட்டுக்குப்பம் துணை மின் நிலையத்தில் போதுமான அளவு மின்மாற்றி இல்லாததுதான் என்றும் குற்றம் சாட்டினர். மேலும் இது குறித்து மக்கள் சென்று கேட்டால் எங்களை நிறுத்த சொல்றாங்க, நாங்கள் நிறுத்துறோம் என்று அதிகாரிகள் பொறுப்பற்று பதில் கூறுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் குருவிநத்தம் கிராமத்தில் மட்டும் சாலைகள் இன்னும் திட்டமிட்டு போடப்படாமல் இருப்பதாகவும் சுடுகாட்டிற்கு செல்லும் சிறிய பாலம் கட்டும் பணி தொடங்கி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் கட்டி முடிக்காமல் இருக்கிறது என்றும் அரசு பள்ளியில் போதுமான ஆசிரியர்கள் இல்லை என்றும் இப்படி பல மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்க வெறும் கண்துடைப்பிற்காக மட்டும் கிராம சபை கூட்டத்தை நடத்திவிட்டு அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யவில்லை என சொல்லி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் அதிகாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூட்டுறா கூட்டுறா
யார் சொன்னா? நாங்க வந்து கோரிக்கை வச்சா இது மாதிரி நிறைவேற்றினா எல்லாரும் புறக்கணிக்கிறோம். ஏன்னா
திறக்கிறேங்க ஏய் கோஷம் பாடுறா கோஷம் பாடுறா கோஷம் பாடுறா
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள் மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற துப்பில்லாத
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள். மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற துப்பில்லாத கண் துடைப்புக்கு கூட்டம் நடத்தும் அதிகாரிகளே வெளியேறுங்கள்.
கண் துடைப்புக்கு கூட்டம் நடத்தும் அதிகாரிகளே வெளியேறுங்கள். கிராம சபை கூட்டம்
கிராம சபை கூட்டம்
எதற்கு நடக்கிறது?
எதற்கு நடக்கிறது?
மக்கள் குறை தீர்க்கவா?
மக்கள் குறை தீர்க்கவா?
டீ சமோசா சாப்பிடவா?
டீ சமோசா சாப்பிடவா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
அதிகாரிகளே வெக்கம் இல்லையா?
அதிகாரிகளே வெக்கம் இல்லையா?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
இத்தனை ஆண்டுகள் கொடுத்த
இத்தனை ஆண்டுகள் கொடுத்த
வாக்குறுதிகள் என்ன ஆச்சு?
வாக்குறுதிகள் என்ன ஆச்சு?
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
மண்ணா போச்சு, மண்ணா போச்சு.
எல்லா வாக்குறுதிகளும் மண்ணா போச்சு.
எல்லா வாக்குறுதிகளும் மண்ணா போச்சு.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
ரேஷன் கடை நடத்த துப்பு இல்ல.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
பள்ளிக்கூடம் நடத்த துப்பு இல்ல.
சுடுகாட்டு பாலம் கட்டி தர துப்பு இல்ல.
சுடுகாட்டு பாலம் கட்டி தர துப்பு இல்ல.
யாரை ஏமாற்ற கிராம சபை கூட்டம்?
யாரை ஏமாற்ற கிராம சபை கூட்டம்?
டீ சம்சார கூட்டம் நடக்கிறதா?
டீ சமோசா கூட்டம் நடக்கிறதா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா?
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
ஊழியர்களே வெளியேறுங்கள்.
ஊழியர்களே வெளியேறுங்கள்.
கிராம சபை கூட்டம்
கிராம சபை கூட்டம்
நடத்தும் ஊழியர்களே வெளியேறுங்கள்.
நடத்தும் ஊழியர்களே வெளியேறுங்கள்.
தடை இன்றி மின்சாரம் வழங்க.
தடை இன்றி மின்சாரம் வழங்க.
துப்பில்லாத அதிகாரிகளே.
துப்பில்லாத அதிகாரிகளே.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
கிராம சபை கூட்டத்திற்கு.
கிராம சபை கூட்டத்திற்கு.
வரக்கூட துப்பில்லாத.
வரக்கூட துப்பில்லாத.
ஊழியர்களுக்கு அரசு வேலை எதற்கு?
ஊழியர்களுக்கு அரசு வேலை எதற்கு?
மாத சம்பளம் எதற்கு?
மாத சம்பளம் எதற்கு?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
புதுவை அரசே நடவடிக்கை எடு.
புதுவை அரசே நடவடிக்கை எடு.
கிராம சபை கூட்டத்திற்கு.
கிராம சபை கூட்டத்திற்கு.
வர முடியாத ஊழியர்கள் மீது.
வர முடியாத ஊழியர்கள் மீது.
துறை மீது, துறை சார்ந்த ஊழியர் மீது.
துறை சார்ந்த ஊழியர் மீது.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
எங்களின் கோரிக்கை நிறைவேறும் வரை.
எங்களின் கோரிக்கை நிறைவேறும் வரை.
கிராம சபை கூட்டம்.
கிராம சபை கூட்டம்.
குருவிநத்தம் கிராமத்தில்.
குருவி நத்தம் கிராமத்தில்.
நடக்க விடமாட்டோம், நடக்க விடமாட்டோம்.
நடக்க விட மாட்டோம், நடக்க விட மாட்டோம்.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.
வெளியேறுங்கள் வெளியேறுங்கள்.